நிறைய கிறிஸ்தவங்க வருவாங்க ஜெபம் பண்ண, இந்த கேன்சர், அந்த வியாதி, இந்த வியாதி, ஆபரேஷன், ஜெபம் பண்ணுவோம், சரியான எண்ணெய் பூசி ஜெபிப்ப சுகமாயிரும். வந்து சாட்சி சொல்லிட்டு ஒரு நூறு ரூபா காணி கொடுத்துட்டு அதை எழுதிருங்க, ரிசிப்ட் போட்டு கூட வாங்கிட்டு போவாங்க. இந்துக்கள் வருவாங்க, எனக்கு ஆபரேஷன் பண்ணணும், இந்த வியாதின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயேசு சுகமாக்கிறோம்னு சொல்லி ஜெபிச்சு அனுப்புனா அடுத்த வாரம் முப்பதாயிரம், நாற்பதாயிரம், ஐம்பதாயிரம் கொண்டு வருவாங்க. என்ன இவ்வளவு காணி கொண்டு வந்து கேட்டா ஆபரேஷனுக்கு இவ்வளவு ஆகுன்னு டாக்டர் சொன்னாங்கல்ல, இயேசு ஆபரேஷனே இல்லாம குணமாக்கிட்டார்ல, அந்த காசு இயேசுவுக்கு.
ஐயா, இப்போ நீங்க பேசுறத பார்த்து உங்களை பின்பற்ற மக்கள் தான் வெக்கப்பட்டு போனோம். எவ்வளவு கேவலமா பேசுறாரு பாருங்க அப்படின்ட்டு. அவர்கிட்ட ஜெபம் பண்ண நின்றுக்களே, எங்களுக்கு இயேசு கடவுளாவானா, அவரை நாங்கள் டாக்டரா தான் பார்க்குறோம், எங்களுக்கு வைத்தியத்தை சரி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி காசு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதையும் அவங்க வெக்கமே இல்லாம வாங்கிருக்காங்க. இதை போய் பெருமையா பேசினீர் இல்லையா? அந்த அற்புதத்தின் மூலியமா அவன் உண்மையா ஆண்டவர் ஏற்று நின்றா என்ன சொல்லியிருப்பானா, எப்பேற்பட்ட கடவுளே, இவரை இத்தனை நாள் நாங்கள் தெரியாம இருந்தோம், இவருக்காக நான் என்ன பண்ணோம், இவர் அறியாம இருந்தோம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்கயா. என்ன பண்ணணும்னு கேட்டா கூட நீங்க காசு தான் கொடுக்கணும்னு சொல்லியிருப்பீங்களே.